ஹை automobile லவர்ஸ், நீங்கள் பார்த்தீங்கன்னா பைக் இல்லை காரோட சைலன்சர்லேருந்து ஸ்மோக் வரும். Different types of smoke, different types of reason இருக்குது. அது என்னென்னு இப்போ சொல்கிறேன். இதில் நாலு டைப் ஆஃப் ஸ்மோக் இருக்குது. ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா தின் ஒயிட்டில் வந்துச்சு ஸ்மோக்னா அது ஜென்ரலாக உள்ளது, சைலன்சரில் வாட்டர் இருக்குது, அது ஆப்ரேட் ஆகுது. அதே திக் ஒயிட்டாக வந்துச்சுன்னா இன்ஜின் கேஸ்கட்லேருந்து லீக் ஆகுது, இல்லை இன்ஜின் ப்ராப்ளம் இருந்தால் அப்படி வரும். இதே ப்ளூ இல்லை கிரே கலரில் ஸ்மோக் வந்துச்சுன்னா உங்கள் வால்வ்லேருந்து லூஸ் ஆகி உங்களோட இன்ஜின் ஆயில் வந்து பைக் ஃபியூவல் வந்து ஃபயர் ஆகும்போதே அதுவும் சேர்ந்து போகுதுன்னு அர்த்தம். ஸோ இது ஒரு டேஞ்சரான விஷயம். ஃபியூவல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அதிகமாக உள்ளே போகிறதோ இல்லை சுத்தமாக உள்ளே போகாமல் அது கரெக்டாக எரியாமல் இருந்துச்சுன்னா அது மாதிரி பிளாக் கலரில் ஸ்மோக் வரும். ஃபஸ்ட்டு உள்ள ஸ்மோக்கை தவிர மற்ற மூணுமே டேஞ்சரான விஷயம். ஸோ இந்த மூணு கலர்லேருந்து உங்கள் பைக்கில் கார்லேருந்து ஸ்மோக் வந்துச்சுன்னா அதை உடனே மெக்கானிக்கிட்ட கொடுத்து சரி பண்ணிக்கிங்க. ஏன்னா அது பெரிய செலவு வைக்கவும் சான்சஸ் இருக்குது.